வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தோட்டக்கலை மூலம் என்னென்ன பயிர்கள் செய்யறதுக்கு மானியம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். விவசாயிகள் விவசாயத்தில் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு, அடுத்தது முதல் உரம் ஏன் போடுறோம் அப்படின்றது. ஏன் இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம இப்போ போட்டுட்ருக்கோன்னா, விவசாயிகள் வந்து ஒரு லாபகர தொழிலாக ஆக்கிறது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் அன்றாட விவசாயத்தில் என்னென்ன அப்டேட் ஆகுது அதெல்லாம் விவ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விவசாயம் பண்ணணுங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி விவசாயத்தில் விவசாயிகள் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு சொன்ன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய மானியத்தை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான். அதனால தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் இனிமேலுக்கு விரிவாக்கமாக போட போகிறேன். அதில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்றத நான் போட போகிறேன். தெரிஞ்ச விவசாயிகளை பற்றி பரவாயில்ல, ஆனால் எவ்வளவோ தெரியாத விவசாயிகள் இருக்காங்க. அந்த விவசாயிகள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். சரி விவசாயிகளே, என்னென்ன தோட்டக்கலை பயிர்களுக்கு எவ்வளோ மானியம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் இந்த தகவல்லாம் உங்களுக்கு திரட்டி நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த வீடியோ போடுறதே விவசாயிகள் வந்து இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான். அதுக்காக தான் சொல்கிறேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதேமாரி நம்ம வீடியோ பார்க்குற விவசாயிகள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் தான் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மன உத்வேகத்தை கொடுக்கும். சரி விவசாயிகளே, இப்போ மானியத்தை பற்றி பார்ப்போம். தோட்டக்கலையில் நம்ம செய்கிற பயிர்களுக்கு மானியம் அப்படின்றது அமௌண்ட்டை நான் உங்களுக்கு டிஸ்பிளேவில் கிளியராக கொடுத்துட்றேன். நான் சொல்கிறது இல்லாமல் அதை பார்த்து நீங்கள் தோட்டக்கலையில் நீங்கள் ஒரு பயிர் செய்ய போகிறீங்கன்னா அந்த தோட்டக்கலையில் போய் இதை போய் பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா அரசாங்கம் வந்து விவசாயிகள் வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் பல திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனால் அதை நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கிறது இல்லை. பல விவசாயிகளுக்கு தெரியறதில்லை, அவங்க மேலே குறையில்லை. அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற எல்லாமே ஹெக்டேருக்கு தான். ஹெக்டேர்னால் ரெண்டரை ஏக்கர், ரெண்டு புள்ளி அஞ்சு, அதான் ரெண்டரை ஏக்கர் உள்ளவங்களுக்கு இந்த அமௌண்ட்டுங்க. ரெண்டரை ஏக்கர் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஹைபிரிட் கத்திரி. இது நம்ம விவசாயம் பண்ணுறோன்னா கவர்மெண்ட் வந்து நமக்கு மானியமாக இருபதாயிரரூவா நமக்கு மானியம் அமௌண்ட்டு தருதுங்க. அதேமாதிரி மா அடர் சாகுபடி, இந்த இது சாகுபடி பண்ணுறதுக்கு ஹெக்டேருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. அதேமாரி வீரிய ரக வெண்டை இதை சாகுபடி பண்ணுறதுக்கு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய். அதே மாதிரி வாழை சாகுபடி இது வந்து ஹெக்டேருக்கு முப்பத்தேழு ஐநூறுரூவா. அதுமாரி பப்பாளி சாகுபடி சாகுபடி பண்ணுறதுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதே மாதிரி மல்லிகை செடி சாகுபடி பண்ணுற விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு பதினாறாயிரம் ரூபாய். அதேமாதிரி ஹைபிரிட் மிளகாய் விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். அதே மாதிரி மிளகு, தென்னை அந்த ஊடுரு பயிரில் போடுவீங்களா மிளகு, இந்தமாரி மிளகு சாகுபடி பண்ணுறதுக்கு ஹெக்டேருக்கு இருபது இருபதாயிரம் ரூபாய். அதேமாரி மா பழைய தோட்டமாக இருக்கும், அதை வந்து புதுசாக புதுமைப்படுத்துறதுக்கு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் தராங்க விவசாயிகளே. நான் ஒரு ஒம்பது வகையான ஒரு சாகுபடி பண்ணுறதுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டு எவ்வளோ மானியம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது தோட்டக்கலையில் நீங்கள் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து விவசாயம் பண்ண போகிறீங்கன்னா நான் சொன்னதுக்கெல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டு, சாகுபடி ஏக்கர் எவ்வளோ, ரெண்டரை ஏக்கர் அப்படின்றத சொல்லியிருக்கேன். ரெண்டரை ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மானியத்தை வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படியும் சாகுபடி பண்ணுறது பண்ணுறது தான். அதில் நமக்கு இந்த மாதிரி ஒரு மானியம் கிடைக்கிறதுனால நமக்கு ஒரு உரச்செலவையோ, நம்ம பூச்சி மருந்து அடிக்கிற செலவையோ, நம்ம தண்ணி பாய்க்கிற செலவையோ கொஞ்சம் குறைக்கலாம். அதனால் விவசாயத்தை கொஞ்சம் லாபகரமாக நம்ம மாற்றலாம். நம்மளோட கடன் சுமையும் கொஞ்சம் குறைக்கலாம், நம்மளோட நிதி சுமையும் கொஞ்சம் குறைக்கலாம். அதனால் இந்த மாதிரி இது வந்து ஒரு பார்ட் ஒன்னாக போடுறேன். பார்ட் டூவில் இன்னும் என்னென்ன இருக்குது தோட்டக்கலையில் நமக்கு வந்து இது மாதிரி மானிய விலையில் அரசாங்கம் தர மானிய விலையில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் பார்ட் டூ வீடியோவை இதை பார்ட் ஒன்னாக வச்சிங்க. பார்ட் டூ நான் இன்னும் நாளைக்கு இல்லை நாளைக்கு ரெண்டு நாளில் அதையும் ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு விவசாயிகள் இந்த மாதிரி தோட்டக்கலையில் நம்ம அரசாங்கம் கொடுக்குற மானியத்தொகை, அரசாங்கம் தர திட்டங்களை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே நான் வந்து உங்களுக்கு போட்டேன். வீடியோ முழுமையாக பார்த்த விவசாயிகளும் பயன்பெறணும். வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த என் சப்ஸ்கிரைபர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி விவசாயிகள்.